ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வந்து Sunday வந்து காசிமேடு மீன் மார்க்கெட்டுக்கு வந்திருக்கோம். பார்த்திங்கன்னா க்ரௌடு பாருங்கள், எவ்வளோ க்ரௌட் இருக்குது. நம்ம வந்து இப்போ கருவாடை கடைக்கு போய் கருவாடு வாங்க போகிறோம். வாங்க, கருவாடுலாம் என்னென்ன விலை இருக்குன்ட்டு போய் பார்க்கலாம்.
ஆமா, சுத்தமா கருவாடை.
எவ்வளோ கொடுவா? கொடுவா தானே?
கொடுவான்னு தெரிஞ்சிருக்குதான் அந்த செதில கூட எடுக்காம காய வச்சிருக்கிறேன். இப்போ இதை எடுத்துட்டா என்ன பண்ணுவாங்கன்னா நம்ப மாட்டாங்க கொடுவான்னு. இங்க வந்து என்ன பண்றாங்க, பெரிய பெரிய கண்டத்தை கொடுவா கண்டத்தை வந்து வித்துறாங்க, கோலா மீனை வித்துறாங்களா? அதுக்காக தான் நான் செதில் எடுக்கல. இரநூறுபா வேணுமா?
எவ்வளோ அது?
விரால் மட்டும் எடுத்துட்டு கொடுங்க. கால் கிலோ இருக்குது, நூற்றி ஐம்பது ரூபா.
சேர்த்தே போட்டுறேன், துண்டு போட்டு கொடுத்துறேன். ஒரிஜினல் கொடுவா கொடுத்தா யோசிக்கிறீங்க வாங்குறதுக்கு. சுடுதண்ணில் போடுங்க.
ஆ,
வரலாம் மீன்.
வஞ்சரம் கொடுவா.
இரநூ ஒரு கிலோ இரநூத்தம்பது ரூபாவா ஃபுல்லாக ஒரு. இது எவ்வளோம்மா ஒரு கிலோ?
இரநூத்தி ஐம்பது, இரநூறு.
ஆ, இந்த கருவாடு இரநூறு. இது ஒரு கிலோ. சென்னாங்குண்ணி எவ்வளோ?
அந்த அந்த கூட நூறுரூபா. சின்ன
இதோ பாருங்க, இந்த கூடை வந்து நூறுரூபா. இது நெத்திலி, இது வந்து ஒரு கூடை எவ்வளோ? நெத்திலே நூறுரூபால? நூறுரூபால ரெண்டுமே ஒரே இது தானா?
கிலோ வேணா முந்நூற்றி ஐம்பது ரூபா. அது கிலோ வேணா முந்நூற்றி ஐம்பது ரூபா.
என்ன வாங்கினா ஒரு கிலோ.
அந்த கப்பு அந்த கூட வேணா நூறுரூபா. அது
ஓ, ஒரு கிலோ வாங்கினா முந்நூற்றம்பது ரூபாவா? இது ஒரு கப்பு வந்து நூறுரூபா. கொடுவாலங்கா இல்லைல்ல?
அது வஞ்சிரம் கொஞ்சம் காயச்சிங்களா?
காயெல்லாம் வைக்கிறோம். ஃப்ரிட்ஜில் வச்சா நல்லா இருக்குமா? காய வைக்கலாம் இடம் இல்லை.
இதெல்லாம் துண்டு கருவாடு. இது என்னது கருப்பா இருக்கு?
மாசி மாசி
மாசி கருவாடா இது?
மாசி.
இது வந்து எறாவா?
ஏறா, பெரிய ஏறா. ஒரு ரெண்டு நாள் கழிச்சு அனுப்பு.
இந்த எறா எவ்வளோ?
எதுமா? அது கால் கிலோ இரநூறுபா.
கால் கிலோ இரநூறுபா. இது இது
எது?
இந்த இது
அது ஒரு நூறுரூபா, அரை கிலோ.
நூறுரூபா அரை கிலோ. இது ஒரு கருவாடு. இது வந்து ஏதோ ஒரு கருவாடு பேர் தெரில. இதுதான் அன்னைக்கு அண்ணன் ஏதோ சொன்னார். டிஃப்ரெ இது என்ன கருவாடுமா?
பாம்பே டக்கு கருவாடு, பாம்பே கருவாடு.
வா, பாபே கருவாடா? ஏதோ பாபே கருவாடா.
இங்கே பாருங்க, நம்ம உள்ளே வந்தோடனே என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது இந்த கடை. எல்லாமே வச்சுருப்பாங்க இங்கே. நம்ம கேட்குற மாதிரி அழகாக போட்டு கொடுப்பாங்க. இந்த பாருங்க, நாங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு இருக்கோம் கருவாடு.
ஒரு நூறுரூபா துண்டு கருவாடு கொடு, நல்ல துண்டா கொடுங்க. நான் கேட்குறது கெட்டு ஃப்ரிட்ஜில் வச்சா ஏதாவது ஆகுமா?
ஆமா வேற நல்லா இருக்காது. ஆனால் கொஞ்சம் ஈரமாக வேற ஒன்றும் இல்லை.
நல்லா தான் இருக்கு, எனக்கும் தெரியுது.
பாருங்க, நெத் இது வஞ்சர துண்டு. இது பாருங்க, கொஞ்சம் ஈரமாக இருக்கா.
ஐயோ, ஆனால் புழு வந்துடும் கா காய வைக்கலண்ணா.
அதுதான் சொல்கிறேன். ஒரு ரெண்டு நாள் கழிச்சு வாயேன். உப்பு படத்தில் இருக்குது, நான் காயப்பேன்.
நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு இருக்கோம் பாருங்க கருவாடு, வாழை கருவாடு.
இப்போதான் கை கை
இதுவும் வாழை கருவாடு. அம்மா எனக்கு நெத்திலி போடுமா.
என்னம்மா?
நெத்திலி மட்டும் நூறுரூவாய்க்கு மட்டும் போதும். நீங்களும் இங்கே வந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே கருவாடு வாங்குங்க, எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இன்றைக்கி வந்து கொடுவா கருவாடு தான் எங்ககிட்ட இல்லை, மற்றபடி நம்ம மற்ற எல்லா கருவாடும் வாங்கிட்டோம் வீட்டுக்கு. நம்ம அந்த உள்ளே இறங்கி வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கடை இது. உள்ளே நுழைஞ்சோடனே ஃபஸ்ட்டு கடை. அண்ணா இருப்பார், அண்ணா இல்லை சுரேஷ், அவர் பேர் வந்து சுரேஷ் அண்ணா பேர்.